அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன வேலை செய்ய போகிறோன்னா, தைப்பட்டத்துக்கு நம்ம என்னென்ன விதைகள் போடலாம், என்னென்ன நாற்று நடலான்றதை பற்றி தான் ஒரு வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து கத்திரி, வெண்டை, தக்காளி எல்லாமே வந்து அது நம்ம காய்கறி காய்ச்சி முடித்த செடிகள், ஆடிப்பட்டத்துக்கு போட்ட எல்லா செடியும் ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம விதைகள் போடலாம். அதுக்கு முன்னாடியே விதைகள் போட்டிருந்தால் நாற்று நடலாம். இது சுண்டக்காய் செடி. நம்ம வந்து என்னென்ன செடிகள்லாம் இப்போ நாற்று பண்ணலான்னு சொல்லி நான் சொல்கிறேன். சுண்டைக்காய், கத்திரிக்காய், இதெல்லாம் நல்லா 3 மாதத்துக்கு ஒரு நல்ல அறுவடை எடுக்கலாம். நான் ஏற்கனவே நாற்று போட்டு வச்சுருந்தேன், அதனுடைய செடிகள் தான் இதெல்லாம். தக்காளி, பச்சை மிளகாய், கொத்தவரங்காய், வெண்டைக்காய், பாகற்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், நீர் காய்கறிகள் அத்தனையுமே வரும் வெயில் காலத்தில். அதே மாதிரி நல்லா அறுவடை எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து கரெக்டான நேரம் வந்து தைப்பட்டம். அதுலேயும் 5 வகை காய்கறிக்கு வந்து இது ரொம்ப நல்ல சீசன். வெண்டை, தக்காளி, கத்திரி, பச்சை மிளகாய், கொத்தவரங்காய். கீரையில் எல்லா கீரையுமே நல்லா வரும். சம்மரில் நீங்கள் தைரியமாக போடலாம். அதே மாதிரி முள்ளங்கி விதைகள் போடலாம். நான் முள்ளங்கி விதைகள் போடலை. கீரை விதை நம்மக்கிட்ட ஒரு 5 கீரை இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, அரைக்கீரை, மணத்தக்காளி கீரை. அப்படியே பொன்னாங்கண்ணி கீரையை பற்றி நம்ம பார்க்கலாம். இது வந்து நாட்டு பொன்னாங்கண்ணி. ரொம்ப இது வளர்க்குறதுக்கு ரொம்ப எளிமையானது. ஒரு கட்டிங் வச்சாலே போதும். நம்மளது ஒரு கட்டிங்கில் தான் இவ்வளோ செடி வந்திருக்கு பாருங்கள். அப்படியே பக்க கிளைகள் நிறையா வந்து ஃபுல்லாக ஒரு பெரிய தொட்டி முழுவதுமே நமக்கு கீரைகள் தான். இந்த வெள்ளைப்பூ இருக்கும். இது நாட்டு பொன்னாங்கண்ணி. அதே மாதிரி பொன்னாங்கண்ணி கீரையில் 2 வகை இருக்குது. சீமை பொன்னாங்கண்ணி, நாட்டு பொன்னாங்கண்ணின்னு சொல்லி. சீமை பொன்னாங்கண்ணிலேயே பச்சை கீரை ஒன்று, பச்சை கலரில் ஒன்று, சிகப்பு கலரில் ஒன்று இருக்கும். என்னென்னா நாட்டு பொன்னாங்கண்ணி வந்து கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். சீமை பொன்னாங்கண்ணி வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும். காரணம் அந்த இலைகள் வந்து தடிமனாக இருக்கும். அது வந்து 48 நாள் தொடர்ச்சியாக சாப்பிட்டோம்னா நம்ம கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது, உடலுக்கு குளிர்ச்சி தன்மை உள்ளது. பொன்மேனிக்கு பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பொன்மேனியாகவும் இருக்கும். 48 நாள் சாப்பிட்டா நம்மளுடைய மேனி வந்து பொன்மேனியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. எல்லா சத்துக்களும் அடங்கிய இந்த கீரை எளிதாக வளர்க்கலாம். எளிமையாக கிடைக்கிற ஒரு பொருள் தான். அப்படியே இங்கே நான் இந்த முடக்கத்தான் கீரையை மறந்துட்டேன். முடக்கத்தானை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். ரொம்ப ஈஸி. கீரை கிள்றது கூட ரொம்ப ஈஸி. விறுவிறுன்னு எடுத்துடலாம் கீரையை. ஒரு 5 நிமிஷத்தில் கீரை முழுவதுமே பறிச்சிடலாம். அவ்வளோ எளிமையானது. உடலுக்கு அவ்வளோ சத்துக்கள் உள்ளது. மூட்டு வலிக்கு, உடல் வலிக்கு எல்லாத்துக்குமே முடக்கத்தான் ஒரு நல்ல நிவாரணி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks.